அமெரிக்காவின் நாசா என்எஸ்எஸ் ஐஎஸ்டிசி மாநாட்டில் ஸ்ரீ சைதன்யா பள்ளி மாணவர்கள் பங்கேற்று சாதனை அமெரிக்காவின் நாசாவில் என்எஸ்எஸ் ஐஎஸ்டிசி மாநாடு நடைபெற்றது இதில் சுமார் முப்பது நாடுகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர் இதில் ஸ்ரீ சைதன்யா பள்ளியைச் சேர்ந்த நூற்றி அறுபத்தி ஏழு மாணவர்கள் கலந்து கொண்டு சாதனை புரிந்தனர் இதுகுறித்து ஸ்ரீ சைதன்யா பள்ளியின் இயக்குநர் சீமா கூறுகையில் சமீபத்தில் நடைபெற்ற நாசாவின் என்எஸ்எஸ் விண்வெளி தேர்வு போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருபத்தி எட்டாயிரம் மாணவர்கள் இந்தியாவில் இருந்து மட்டும் கலந்து கொண்டனர் இதில் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளியைச் சேர்ந்த அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது மாணவர்கள் பங்கேற்றனர் இதில் அறுபத்தி இரண்டு செயல் திட்டங்கள் வெற்றி பெற்று ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி முதலிடத்தை பிடித்து தொடர்ந்து பதினொன்றாவது முறையாக உலக சாம்பியனாக வெற்றி வாகை சூடியது இதில் ஏழு செயல் திட்டங்கள் உலக அளவில் முதல் பரிசையும் பதினோரு செயல் திட்டங்கள் உலக அளவில் இரண்டாம் பரிசையும் பதினைந்து செயல் திட்டங்கள் உலக அளவில் மூன்றாம் பரிசையும் இருபத்தி ஒன்பது செயல் திட்டங்கள் கௌரவ பரிசையும் வென்றது மேலும் இந்த கல்வி சுற்றுலாவில் தமிழகத்தின் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு மாணவர்கள் கலந்து கொண்டனர் வேறு எந்த கல்வி நிறுவனத்திலிருந்தும் எந்தவொரு மாணவரும் ஐஎஸ்டிசியில் பங்கேற்கவில்லை தெலுங்கானா கர்நாடகா ஒடிசா மற்றும் தமிழ்நாடு மாநிலங்களைச் சேர்ந்த ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்கள் மட்டுமே தகுதி பெற்று பங்கேற்றனர் இந்த மாநாட்டில் இலக்கிய மற்றும் கலைத்துறையில் ஐநூறு டாலர்கள் பரிசு பெற்ற உலகின் ஒரே மாணவர் ஸ்ரீ சைதன்யா பள்ளியைச் சேர்ந்தவர் என்பதும் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக அமெரிக்காவின் நாசா என்எஸ்எஸ் ஐஎஸ்டிசியில் தொடர்ந்து கலந்து கொண்ட ஒரே ஒரு குழு என்பது ஒரு புதிய சாதனை என தெரிவித்தார் மாநாட்டின் போது ஸ்ரீ சைத்தன்யா பள்ளியின் மாணவர்கள் புகழ்பெற்ற நாசா விண்வெளி வீரர்களை ஜோசியம் ஹர்னான்ஸ் மற்றும் பிரையன் வர்ஸ்டிக் கருத்தியல் வடிவமைப்பாளர் ஸ்பேஸ் காம் ஆகியோரை சந்தித்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர் நாசாவின் ஐஎஸ்டிசி மாநாட்டில் பங்கேற்க பெருமுயற்சி செய்த ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி நிர்வாகத்திற்கு மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் தங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெற்ற நாசாவின் என் எஸ் எஸ் ஐஎஸ்டிசி மாநாட்டில் பங்கேற்று வெற்றி பெற்று அனைத்து மாணவர்களுக்கும் அவர்களின் பெற்றோர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளியின் இயக்குனர் சீமா தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார் என் பேர் பாகேஸ்ரீ சைத்தன்யா பள்ளியில் படிக்கிறேன் ப்ராஜெக்ட் பேர் வந்து இது வந்து ஒரு ஸ்பேஸ் செட்டில்மெண்ட் ப்ராஜெக்ட் ஸ்பேஸ் செட்டில்மெண்ட்னா இப்போ நம்ம வந்து பூமியை தவிர்த்து ஏதாச்சும் ஒரு ஒரு இடத்துல நம்ம ஸ்பேஸில் எங்கேயாச்சும் வாழணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுக்கு என்னெல்லாம் தேவை அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அதுக்கு என்னெல்லாம் நம்மளுக்கு எப்படி நம்ம சரி பண்ணணும் அன்ற மாதிரி ஒரு ஐடியா வந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி நாங்கள் சப்மிட் பண்ணுவோம் என்எஸ்எஸ்க்கு அதில் வந்து என்னோட ப்ராஜெக்ட் வந்து தேர்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு அந்த ப்ராஜெக்டில் வந்து நான் மூணுல இருக்கிற மெட்டீரியல்ஸ் அதாவது நிலால இருக்கிற மண்ணுல மண்ணுல இருக்கிற மினரல்ஸ் எல்லாத்தையும் நம்ம மைன் பண்ணி எப்படி நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பேஸ் வெஹிக்கல் ரெடி பண்ணலாம் அந்த வெஹிக்கல்ல ஒரு இருபதாயிரம் மக்களை நம்ம வந்து வாழ வைக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கும் இதுல இதுல வந்து அவங்க மக்களுக்கு வந்து நம்ம பூமியில இருக்கிற மாதிரி இருக்கிற எல்லா கண்டிஷன்ஸும் இருக்கும் அவங்களுக்கு வந்து நம்ம வேற எங்கயோ தனியா இருக்கிறோம் அந்த மாதிரி எந்த ஒரு ஒரு ஃபீலிங்கே இல்லாம நம்ம வந்து தண்ணி நம்ம குளிக்கலாம் எல்லாருமே வந்து ஒன்னா இருப்பாங்க பிளஸ் ஒரு எல்லா ரிக்குவயர்மெண்ட்ஸும் இருக்கும் சாப்பாடு தண்ணி ஆக்சிஜன் அப்புறம் வந்து என்டர்டைன்மெண்ட் அப்புறம் பேங்கிங் அது எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணி நம்ம அவங்களை எப்படி நம்ம வாழ வைக்கிறது அப்புறம் வந்து இது இதை தவிர்த்து நம்ம வந்து பூமியோட வைக்கணும் எக்கானமி எக்கானமி வந்து வைக்கணும் இன்க்ரீஸ் பண்றது அப்புறம் வந்து இதை நம்ம எப்படி நம்ம பெனிஃபிஷியலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இந்த தமிழகத்தை சேர்ந்த முப்பத்தி பள்ளி மாணவர்கள் பங்கேற்றுள்ளனர் புகழ்பெற்ற விண்வெளி வீரர்களான மற்றும் ஓஸ் எம் ஹெர்னாண்டஸ் அவர்களை நம் பள்ளி மாணவர்கள் சந்தித்து கலந்துரையாடினர் மற்றும் நம் பள்ளி சைத்தன்யா பள்ளி மாணவர்கள் கிரிஃபெத் ஆய்வகம் கலிபோர்னியா அறிவியல் மையம் ஆப்பிள் பா மற்றும் ஐபிஎம் ஆகிய இடங்களுக்கு சென்று ஸ்டெம் பட்டறையில் பங்கேற்று பல தொழில்நுட்ப தொழில்நுட்பங்களை கலந்து கலந்து தெரிந்து கொண்டனர் சைத்தன்யா கல்வி இயக்குனர் திருமதி சீமா அவர்கள் இம்மாநாட்டில் பங்கேற்று வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து கொண்டார் இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எடுத்து இந்த பூமியை மட்டும்தான் தான் பார்த்து போதை படிச்சிருந்துருக்காங்க இதையும் மீறி ஒரு உலகம் இருக்கு இதையும் மீறி என்னென்ன பிளானெட் இருக்கு அடுத்த செட்டில்மெண்ட் எப்படி அதுக்காக ப்ராஜெக்ட் பண்ணி ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒரு எட்டு மாசம் உட்காந்து குரூப் ப்ராஜெக்ட் இண்டிவிஜுவல் ப்ராஜெக்ட் பண்ணி செலக்ட் ஆகி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் இங்கேருந்து இருந்து ஆல் ஓவர் இந்தியாவிலேயே நூத்தி அறுபத்தி எட்டு குழந்தைங்க தமிழ்நாடுலேருந்து இருந்து முப்பத்தி ரெண்டு குழந்தைங்களை கூட்டிட்டு அமெரிக்கா போற மாதிரி அந்த கான்பரன்ஸ்ல கலந்துருந்தாங்க எல்லோருக்கும் காலை வணக்கம் என் பேர் விஷ்ணுவர்தன் நான் ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல்ல படிக்கிறேன் கடந்த மாதம் வந்து ஐஎஸ்டிசி கான்ஃபரன்ஸ்க்கு டூர் பண்ணிட்டு போனாங்க யூஎஸ்ஏ கலிபோர்னியாவுக்கு அங்கே நிறைய விஷயங்களை கற்றுக்க முடிஞ்சது ஒரு நல்ல லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்துச்சு கான்ஃபரன்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ஏஜில் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய பேருக்கு கிடைக்காது அது இந்த மேனேஜ்மெண்ட் கொடுக்குறது அப்படிங்கிறத பயன்படுத்த ஃபைவ் டே கான்ஃபரன்ஸ் அட்டன்ட் பண்ணோம் அது நிறைய சயின்டிஸ்ட் அமைச்சர் சயின்டிஸ்ட் யங் மைனர்ஸ் எல்லாமே இருந்தாங்க அவங்கள பார்த்து மீட் பண்ணி அவங்க ஐடியாஸை ஷேர் பண்றதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இருந்துச்சு டீச்சர்ஸ் வந்து நல்லா பாத்துக்கிட்டாங்க ரிலி ஹெல்ப்ஃபுல் ஹெல்த் கேட்டா செஞ்சாங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க என்ன சொல்ல போனோம்னா டீச்சர்ஸ் இருந்தனால இந்த டூர் ரொம்ப ஸ்லூதாக போச்சு நிறைய லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பண்ணோம் இன்டெல் மியூசியம் அப்புறம் ஆப்பிள் கஸ்டமர் சென்டர் இதுக்கெல்லாம் போனோம் நிறைய விஷயத்தை பாத்துக்கிட்டோம் எனக்கு வந்து டிராவல் பண்ணி ஒரு வெரி வணக்கம் என் பேரு திவ்யா நான் ஸ்ரீசைத்தன்யா டெக்னோ ஸ்கூல்ல படிக்கிறேன் இந்த யூஎஸ்ஏ ட்ரிப்புக்காக எங்கள் ஐஎஸ்டிசி கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணுறதுக்காக எங்கள் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க உண்மையிலே இது எல்லாருக்கும் கிடைக்கிற சான்ஸ் கிடையாது இந்த சான்ஸில் வந்து நாங்கள் போய் நிறைய ஆஸ்ட்ரனால்ஸ் சயின்டிஸ்ட்டு இருந்து நிறைய பேரை பார்த்தோம் அது மட்டும் இல்லாம வேற வேற இடத்துல இருந்து வந்த ப்ரொஃபசர்ஸ் அப்புறம் டீச்சர்ஸ் எல்லாரையும் பார்த்து நல்லா பேசுவேன் எங்க ப்ராஜெக்டை ப்ரெசென்ட் பண்ற மாதிரி ஒரு இடம் எங்களுக்கு கிடச்சிச்சு எங்களோட ஐடியாஸ் எங்க சயின்ஸ்னா என்ன எல்லாமே வந்து நிறைய அவங்க சொன்னாங்க ஒவ்வொருத்தரும் நாச போனா எப்படி பண்ணணும்ன்றது கூட சொன்னாங்க அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு எல்லாரும் வந்து போக முடியாது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வெறியிறார் இதை எனக்கு கிடைச்சதுன்னா நான் ரொம்ப சஜெஸ்ட் பண்றேன் நன்றி